Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்தது. ஸ்ரீ பராசர பட்டார்யக ஸ்ரீரங்கேஷ புரோஹிதக ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. சப்தப்ராகாரமத்யே சரசிஜமுகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்யதேஷே மிருதுதரபனிராட்போகபர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கடிநிகடசிரஸ்பார்ஷ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராभ्यां பரிச்சிதச்சரணம் ரங்கராஜம் பஜேகம். காவிரி நதியின் நடுவில் 7 மதில்களால் சூழப்பட்ட கோவிலில் வீற்றிருப்பவரே, ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவரே, இடது கையை இடுப்பில் வைத்து வலது திருக்கையை திருமுடி அருகில் வைத்திருப்பவரே, யோக நித்திரையில் இருப்பவரே, ஸ்ரீதேவி பூதேவி தாயாரால் திருப்பாதம் வருடப்பெற்றவருமான ஸ்ரீரங்கநாதரே, உம்மை வணங்குகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ததோ மகாபூர்ண குரோர்நியோகாத் பிரணம்ய கோஷ்டீபுரபூர்ணபாதௌ மந்த்ரார்த்ததः श्लोकवरार्थशिक्षां பிராப்யாத சோஷீச்சயதப்யநேகான். அதற்கு பின் பெரிய நம்பியின் நியமனத்தாலே திருக்கோட்டியூர் நம்பியின் திருவடிகளை வணங்கி திருமந்திரார்த்தத்தையும் கீதா சரம ஸ்லோகார்த்தத்தையும் அவரிடமிருந்து உபதேசம் பெற்று திருக்கோட்டியூரிலேயே பலருக்கு அவற்றை உபதேசித்தார் எம்பெருமானார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
स्वच्छन्दानुवर्ति स्वरूपस्थिति प्रवृत्ति भेदाशेषशेषतैकरतिरूप नित्यनिरवद्य निरतिशय ज्ञानक्रियैश्वर्याद्यनन्त कल्याण गुणगण शेषशेषासन गरुड प्रमुख नानाविधानन्त परिजन परिचारिका परिचरित चरणयुगळ परमयोगि वाङ्मनसा परिच्छेद्य स्वरूप स्वभाव स्वाभिमत विविध विचित्रानन्त भोग्य भोगोपकरण भोगस्थान समृद्धानन्ताश्चर्यानन्त महाविभवानन्त परिमाण नित्य निरवद्य निरतिशय श्रीवैकुण्ठनाथ स्वसङ्कल्पानुविधायि स्वरूपस्थिति प्रवृत्ति स्वशेषतैक स्वभाव प्रकृति पुरुष कालात्मक विविध विचित्रानन्त भोग्य भोक्तृवर्ग भोगोपकरण भोगस्थान रूप निखिल जगदुदय विभवलय लीला। सत्यकाम सत्यसङ्कल्प परब्रह्मभूत पुरुषोत्तम महाविभूते श्रीमन्नारायण श्रीवैकुण्ठनाथ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே ஷஷ்டியாக संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे द्वितीयाम् अस्यां सुबतिथौ स्थिरवासर युक्तायाम् आरुद्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். எம்பெருமானார், ஆட்கொண்டவில்லி ஜீயர், கூரகுலோத்தமதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். உடையவர் பருத்திக்கொல்லை அம்மாளுக்கு அருள் புரிந்த நிகழ்வு. உடையவரின் திருவேங்கட யாத்திரா வைபவம். பின்பொரு நாள் உடையவர் திவ்ய தேச யாத்திரை செல்ல திருவுள்ளம் கொண்டார். கால்நடையாக நடந்து புறப்பட்டு திருவெள்ளரைக்கு சென்று செந்தாமரை கண்ணபிரான் புண்டரீகாட்சனை திருவடி தொழுது பின்னர் திருக்கோவலூருக்கு வந்து தமிழ் தலைவர்களான முதலாழ்வார்களை வணங்கி வழிபட்டு ஆயனையும் ஆழ்வார்கள் நாயனாரையும் வணங்கி அங்கே தங்கியிருக்கும் போது தாம் வந்திருக்கிற செய்தியை எண்ணாயிரத்து எச்சானுக்கு அறிவித்து ஆள் போக விட்டார். செஞ்சிக்கு அண்மையில் உள்ளது எண்ணாயிரம் என்னும் ஓர் கிராமம். அந்த கிராமத்திலே எழுந்தருளியிருக்கும் எச்சான் என்னும் ஸ்ரீ வைஷ்ணவர். எச்சானும் உடையவர் வந்திருக்கும் செய்தி கேட்டு திருக்காவணம் இடுவித்து பசிய இலைத்தழைகளை பரப்புவது, மலர் பூக்களை தொங்கவிடுவது, ஊரெங்கும் பச்சிலை நீள்கமுகும் பலவும் தெங்கும் வாழைகளும் நாட்டுவது, திருவீதிகள் செப்பனிடுவது, தண்ணீர் தெளிப்பது என்றிவ்வாறு அலங்கரிக்கத் தொடங்கினார். அதனால் செய்தி சொல்ல வந்த ஸ்ரீ வைஷ்ணவரை ஆதரிக்க தவறினார். அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் மீண்டு எழுந்தருளி உடையவரிடம் தாம் அனாதரிக்கப்பட்ட விஷயத்தை விண்ணப்பம் செய்தார். உடையவர் அத்தை கேட்டு திருவுள்ளத்திலே வைத்து கொண்டிருந்தார்.
மறுநாள் திருக்கோவலூரிலிருந்து புறப்பட்டு எழுந்தருள ஊருக்கு புறம்பே இரண்டு வழிகள் பிரிவதைக் கண்டு, இது எங்கு போகும் வழி, இது எங்கு போகும் வழி என்று அங்கிருந்த மாடு மேய்க்கும் ஆயர்குலப் பிள்ளைகளை வினவினார். அவர்களும் ராஜசகுணம் மிக்கவர்கள் போய் புகும் எச்சான் இருப்பிடத்துக்கு இது வழி, சாதுக்களாய் இருப்பவர்கள் போய் புகும் பருத்தி கொள்ளை அம்மாள் இருப்பிடத்துக்கு இது வழி என்று தெரிவித்தனர். உடையவரும் சாதுக்களுக்கு மிகவும் இஷ்டமானவராகையால் திருமாளிகைக்கு செல்லும் அந்த வழியில் சென்று அம்மாளின் திருமாளிகையை சென்றடைந்தார். உடையவர் பருத்தி கொள்ளை அம்மாள் திருமாளிகைக்கு எழுந்தருளியது பருத்தி கொள்ளை அம்மாள், இவருக்கு வரதாச்சாரியார் என்று திருநாமம். கைப்பொருள் ஒன்றும் இல்லாதவர். ஆகையால் அன்றைய திருவாராதன தளிகைக்கு அமுதுபடி சம்பாதிக்க புறம்பே சென்றிருந்தார். அம்மாள் தேவிகள் உடுக்க புடவையில்லாது ஒரு கந்தலான துணியை அணிந்து கொண்டு வெளியிலே புறப்பட வெட்கமடைந்து உள்ளே மறைந்திருந்தார். உடையவரும் அதனை குறிப்பால் உணர்ந்து ஒரு ஆடையை உள்ளே எறிந்தருள அவளும் அதை புடவையாக தரித்து கொண்டு வெளியே வெளியே வந்து எம்பெருமானார் திருவடிகளிலே விழுந்து வணங்கினாள். எம்பெருமானார் அவளை தளிகை சமையல் செய்து வைக்கும்படி நியமிக்க அம்மாள் தேவிகளும் அம்மாள் வருகிற வரையில் தேவரீர்கள் பொறுத்தருள வேணும், தளிகைக்கு வேண்டிய பொருள்கள் வரவேண்டியுள்ளது என்று விண்ணப்பம் செய்தாள். உடையவரும் அதை கேட்டு தளிகைக்கு வேண்டிய அமுதுபடி, பருப்பமுது, நெய்யமுது, கரியமுது மற்றும் வேண்டின சாமான்களையும் சேகரித்து கொடுத்து தளிகை பண்ணும்படி நியமித்தருளினார். அவளும் அப்படியே நீராடி உலர்ந்த ஆடையை அணிந்து கொண்டு திருமண் காப்பையும் சாற்றிக்கொண்டு திருவாய்மொழியை சொல்லிக்கொண்டு திருப்போணகம் சமைத்து சமைத்த திருப்போணகத்தை தம்முடைய திருவாராதனமான எம்பெருமானுக்கு அமுது செய்தருளப் பண்ணி தம்முடைய கணவரான பருத்தி கொள்ளை அம்மாள் எழுந்தருள வேணும் என்று காத்து கொண்டிருந்தாள். அம்மாளும் உடையவர் எழுந்தருளின செய்தியை கேட்டு நீராடி திருமண் காப்பு சாற்றியருளி மிகவும் அன்புடனே உடையவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி ஸ்ரீபாத தீர்த்தமும் சேர்த்து பணிவுடன் நிற்க எம்பெருமானார் அம்மாளுடைய ஞான பக்தி வைராக்கியங்களைக் கண்டு மிகவும் ஈடுபட்டு அவரையும் கூட்டிக் கொண்டு எல்லோருமாக அமுது செய்தருளி அனுக்கிரகம் புரிந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பெற்றி என்னும் தாசர். பெற்றி என்பவர் பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை ஆகிய ஆச்சாரிய பெருமக்களிடம் பாடம் கேட்டு அவ்வப்போது தமக்கு தோன்றிய நய உரைகளையும் தெரிவிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவருடன் திருவழுதி வளநாடு தாசரும் உடனமர்ந்து கேட்பது வழக்கம். இங்கு பெற்றி என்ற பெருமகனாரின் வாய்மொழிகளையும் நினைவுபடுத்திக் கொள்வோம். பெற்றி ஒரு சமயம் திருவரங்கத்துக்கு கிழக்கே ஓர் ஊருக்கு சென்றிருந்தார். அங்கேயுள்ள அன்பர்கள் சிலர் நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் தலையல்லால் கைமாறிலேனே என்று குயிலை பார்த்து கூறியதன் கருத்தை விளக்கியருள வேண்டினார்கள். அதற்கு பெற்றி, எம்பெருமான் வரும்படியாக கூவுவாயானால் அதற்கு கைமாறாக என் தலையையே உனக்கு அறுத்து கொடுத்து விடுகிறேன் என்று குயிலை நோக்கி ஆண்டாள் கூறுகிறாள் என்று பதிலளித்து விட்டார். எம்பெருமானை வரப்பண்ணி அதற்கு கைமாறாக தலையை அறுத்து கொடுத்து விட்டால் பிறகு அவனோடு கூடி மகிழ்வது எங்ஙனம்? எனவே இப்பொருள் பொருந்தவில்லை என்று பெற்றி திருவுள்ளத்திற்கு பட்டது. உடனே திருவரங்கத்தை அடைந்து நம்பிள்ளையை சேவித்தார். நம்பிள்ளையிடம் தம் ஐயத்தை தெரிவித்தார். அதை கேட்ட நம்பிள்ளை தாம் நஞ்சீயரிடம் கேட்ட பொருளையே பெற்றிக்கு தெரிவித்தார்.
நஞ்சீயர் சொல்லியதாக நம்பிள்ளை பெற்றிக்கு அரிய உரை விளக்கம் கொடுத்தார். ஆண்டாள் குயிலை பார்த்து, நீ செய்த உபகாரத்திற்கு கைமாறு செய்வது இயலாது. ஆகையாலே என் தலையை உன்னுடையதாக ஆக்கி எல்லா காலமும் உன் காலிலே என் தலையை வைத்து வணங்கி வாழ்வேன் என்கிறாள் ஆண்டாள். இது நஞ்சீயர் அளித்த உரை விளக்கம். உரை விளக்கம் கேட்ட பெற்றி நஞ்சீயரிடம் தாம் கொண்டிருந்த பெருமதிப்பை தெரிவித்தார். நான் நஞ்சீயரிடம் பலமுறை திருவாய்மொழிக்கு பொருள் கேட்டேன். ஆனால் ஒரு முறை கூட நாச்சியார் திருமொழிக்கு பொருள் கேட்கவில்லை. எனவே நான் நஞ்சீயரிடம் ஒரு வரம் வேண்டினேன். அதாவது, நான் போகும் இடங்களில் யாரேனும் என்னை ஏதேனும் பாசுரங்களுக்கு பொருள் கூறும்படி கேட்டால் தேவரீர் அருளிச் செய்யும் பொருள்களே எனக்கும் தோன்றி அடியேனும் சொல்லும்படி கிருபை செய்தருள வேணும் என்று வரம் வேண்டினேன். இவற்றை காலக்ஷேபமாக கேட்டேதான் அறிய முடியும் என்பதை அனுபவத்தில் உணர்ந்தேன். இப்போது தேவரீர் மூலமாகவே பொருள் புரிந்தது என்று நம்பிள்ளையை கொண்டாடி மகிழ்ந்தார் பெற்றி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.